Sirippu thenir.
இதை பாரு சித்து, இவ்வளோ நாள் நீ விளையாட்டுத்தனமாக நம்மளுடைய வாழ்க்கையை போயிட்டு இருந்துச்சு. நான் இது வரைக்கும் நான் உன்னை எதுவும் கண்டிக்கல. ஆனால் இருக்க இருக்க உனக்கு வயசு கூடிக்கிட்டே போகுது. உன்னை பள்ளிக்கூடத்தில் சேர்க்க போகிறேன். போகிற வழியில் நிறைய மாயாஜாலங்கள் நிறைஞ்சிருக்கும், நிறைய விலங்குகள், நிறைய பறவைகள்லாம் இருக்கும். நான் உன்னை காட்டி சந்தோஷப்படுத்துவேன்.
ஐ ஜாலி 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 பாய் ஜாலி, சூப்பராக இருக்கு. இதே மாதிரி தான் அந்த பள்ளிக்கூடமும் இருக்குமா?
சொல்லிக்கலாம்.
அப்போனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக அப்படிதான் இருக்கும்.
ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இதே மாதிரி தான் இருந்துச்சுன்னா அங்கே நிறைய பறவைகளும் விலங்குகளும் இருக்குமா?
இதே மாதிரி கூட இருக்கும்னு சொல்லலாம்.
அப்போ அப்போ யானை யானை யானை.
இது ரொம்பவே நல்ல யானை. அங்கே உங்கள் பெரியப்பா உனக்காக காத்திருக்கிறாரு பாரு. இதோ வந்துட்டாரு. நீ இப்போ அவர் கூட போக போற. உங்கள் அப்பா என்கிட்ட நிறைய விஷயங்களை சொன்னான். நீ ரொம்ப சேட்டை பிடிச்ச பையன், உன்னை கூட்டிகிட்டு போகிறது ரொம்ப கஷ்டம் அப்படி இப்படின்னு. ஆனால் இப்போதானே தெரியுது அவன் சொன்னது எல்லாமே உண்மைதான்.
பெரியப்பா, நீங்களும் என்ன அப்படிதான் சொல்றீங்களா?
ஆமாம், நீ கொஞ்ச நேரம் கூட சும்மா உட்காரவே இல்லையே. வண்டியில் கையை வெளில நீட்டாதான்னு சொன்ன.
பெரியப்பா பெரியப்பா, கோழி பெரியப்பா, கோழி கோழி கோழி, மாடு மாடு மாடு.
கொஞ்சம் வாயை மூடுறியா? உன் ஸ்கூல் வந்துருச்சு, இறங்கு. இதை பாருங்க டீச்சர், இவன் என் தம்பி பையன். இவனை பத்திரமா இந்த ஸ்கூல்ல வச்சு எப்படியாவது நடத்துங்க. இவனோட தொல்லை தாங்க முடியலை. வீட்டில் ரொம்ப அடம் பண்ணுறான். அதனால தான் அவனை சீக்கிரமாக ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு வந்தோம்.
நீங்க ஒன்றும் பயப்பட வேணாம். இந்த ஸ்கூல்ல பத்திரமா பார்த்துப்போம். நீங்க எதுக்கும் கவலைப்பட வேணாம்.
அப்போ ரொம்ப சந்தோஷம் டீச்சர். ரொம்ப பத்திரமா பார்த்துக்கங்க. நான் கிளம்புறேன். ஒரு வழியா அவனை விட்டுட்டு நான் வந்துட்டேன். ஆனால் என் மனசு என்னவோ ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. அவன் ஞாபகமாக இருக்கு. அவன் என்ன பண்ணுறானோ, எப்படி படிக்கிறானோ.
டீச்சர் டீச்சர், இன்னைக்கு பாடம் நடத்துவீங்களா? இன்னைக்கு புதுசா சேர்ந்த சித்துவுக்காக நம்ம எல்லாரும் கிளாஸ் பாடம் நடத்தல. அவனுக்காக நம்ம வரவேற்கிறோம். அவனுக்கு ஒரு நல்ல பாட்டா பாடுவோம்.
சிங்கு சிக்கு சிங்கு சிக்கு சிங்கு சிக்கு சிங்கு சிக்கு சிங்கனமணி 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 சிங்கனு சிங்கு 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 சிங்கு. வேற பாட்டு பாடுங்க டீச்சர். நான் தானே இப்ப வரேன், நீ தானே இப்ப வர, பாட்டு பாடு, நீ ஆடி ஓடி வா.
<laughs>